ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் தான். ஸோ கமல் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு அண்ட் thuglife ரிலீஸ் பண்ணலாம் கர்நாடகால அப்படின்லாம் தகவல்கள் வெளி வந்திருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு விவாதிக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கர்நாடகா ஹைகோர்ட்லேருந்து வருவோம். ஸோ தீர்ப்பு வந்து இது ஜூன் 10 வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அவங்களே சொல்லியிருந்தாங்க. அது என்ன ஆச்சு ஃபர்ஸ்ட்?
இல்ல, அந்த தீர்ப்புக்கு முன்னாடி தான் அவங்க மேல் அப்பீல் பண்ணியிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணதான் அது இடையில அந்த கோர்ட் லீவெல்லாம் கூட வந்துச்சு. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு வந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல வந்து ரொம்ப கடுமையா சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு கும்பலால் அச்சுறுத்தலுக்காக censorboard செய்யப்பட்ட ஒரு படம் வந்து எப்படி நீங்க நிப்பாட்டுவீங்க, அது அங்க தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய கருத்துக்களை நீதிமன்றம் எப்படி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு பல கேள்விகளை வச்சிருக்கிறாங்க. எல்லாருடைய கேள்வி தான், ஒரு தனிப்பட்ட ஒரு நடிகர் பேசின ஒரு கருத்துக்கு ஒரு சினிமா படம் எப்படி காரணமாக முடியும்? அதுக்காக அந்த படத்தை எப்படி நீங்க இல்லை, படத்தில் சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருந்தா நீங்க படத்தை தடுப்பதற்காக கூட நீங்க பேசலாம். ஆனா தனியாக ஒரு இடத்துல அவர் பேசினதை இந்த படத்தோட கனெக்ட் பண்ணி censorboard செய்யப்பட்ட ஒரு படத்தை இந்தியாவுக்குள்ளே நீங்க அனுமதிக்க முடியலன்னா எப்படிங்கிற மாதிரியான கடுமையான வார்த்தைகளை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. இதைத்தான் எல்லாரும் கேட்டாங்க. நீதிமன்றம் இன்னைக்குரிய கேட்ட விஷயத்தை தான் எல்லாரும் கேட்டிருக்காங்க. இது நீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்த தீர்ப்பு. ஆனா என்னன்னா, இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா படம் ரிலீஸ் ஆயிருக்கும். அந்த ஒரு 3 நாள் பீரியடு தான் இப்போ எல்லா படமும். இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 3 நாள் இன்னைக்கு படம் வந்துருச்சு, படத்தினுடைய ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு, ஓடிடியிலே வரப்போது, இனி வந்து படம் தீர்ப்பு வந்து பெருசாக படத்துக்கு வந்து அது கெயினை கொடுக்காது. அதனால இது வந்து ஒரு தாமதிக்கப்பட்ட ஒரு நீதி தான்.
ஓகே, ஸோ கமல் அவர்கள் வந்து எப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாரு என்ன?
இல்லை, அந்த கர்நாடகா கோர்ட் வந்த பிறகு மேல்முறையீடுக்கு இவங்க போயிட்டாங்க, அப்பயே போயிட்டாங்க. அப்போ இந்த கோர்ட் விடுமுறைகள்லாம் முடிஞ்ச பிறகு தான் இப்போ தான் அந்த கேஸை எடுத்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போனோன்னே நம்ம உடனே எடுக்க மாட்டாங்க. அந்த ஆர்டர் இருக்கும், நம்பர் ஆர்டர் இருக்கும், அதுக்கு முன்னாடி உள்ள கேசஸ் இருக்கும், இடையில இந்த வெக்கேஷன் இருந்தது, கோர்ட்டு விடுமுறைன்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி போட்டதுக்கு பிறகு தான் அந்த ஆர்டர் பிரகாரம் இன்னைக்கு வந்து.
ஓகே, பட ரிலீஸ்க்கு முன்னாடி ஆக்சுவலா ஒரு ப்ரெஸ் இது நடந்துச்சு june4 அன்னைக்கு சென்னையில. அப்போ வந்து அவர் இந்த கர்நாடகா கான்ட்ரவர்சி பத்திலாம் எதுவுமே பேசல, நான் இப்போ எதுவும் பேச விரும்பல, நேரம் பார்த்து பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதுக்கான நேரம் இதானா? கமல் சைடு இப்போ அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு?
இல்லை, இது இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு, படம் ரிலீஸ் ஆயிருச்சு, படம் பெருசாக போகலை, படத்தை பற்றி 1000 விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. இனி இதை பற்றி பேச வராங்கிறது தெரியல. ஏன்னா படமே ஒரு பெரிய ஒரு விமர்சனத்துக்குரிய படமாக மாறிடுச்சு இல்லையா? இனி பேசி என்ன ஆக போகுது? அதனால இந்த பிரச்சனை மேலும் வளர்க்காம முற்றுப்புள்ளி வச்சுருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா திருப்பி ஏதாவது ஒன்று பேசி அது கான்ட்ரவர்சி ஆகி ரெண்டு மாநிலத்துக்குள்ள இன்னைக்கு ஒரு பிரச்சனை வரும். ரெண்டாவது, இன்னைக்கு kamalhaasan நடிகரை தாண்டி ஒரு கட்சியோட தலைவர், ராஜ்யசபா உறுப்பினர் அப்படிங்கிற போது ரெண்டு மாநிலத்தினுடைய நலனையும் பார்க்கணும்ல. அதில் பெருசாக இதை பற்றி நீ விமர்சனம் பண்ண மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ இப்போ ரிசல்ட் எல்லாமே தெரியும். இப்போ கர்நாடகால இந்த படம் ரிலீஸ் ஆகுமா?
கண்டிப்பாக ஆகும். நீ இல்லை நீ ஆனான்னா ஆகாட்டின்னா அந்த மாதிரியோட நிலைமை தான் இருக்குது. ஓடிடிலேயே இந்த படம் இன்னும் ஒரு 2 வாரத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. பட்டு கர்நாடகாவில் ரிலீஸ் ஆனால் இந்த அளவுக்கு போகுங்கிறதும் நமக்கு தெரியல.
எப்போ ஆகும், என்ன தகவல் சார்?
இமீடியட்டாக பண்ணிடுவாங்க. ஆனால் பட் யார் இதை வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறா, ஆல்ரெடி வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீ இன்னைக்கு தானே வந்திருக்கு. இதுக்கு பிறகு தான் ஒன்று ஒன்றா வெளியில் வர ஆரம்பிக்கும்.
சார், இப்போ ஒரு படம்னு வந்தாலே நிறைய பொலிட்டிக்கல் குரூப்ஸ் வந்து சர்ச்சை கிளப்பிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இப்போ supremecourt வந்து சொல்லியிருக்காங்க, censorboard அதை சர்டிஃபை பண்ணிட்டாங்கனாலே அது வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, censorboard சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்துட்டாங்கனாலே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுங்கிறது தான் நம்ம அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு லா. ஆனால் இன்னைக்கு censorboard எந்த ஆட்சி வந்தாலும் சென்சார் போர்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, சென்சார் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். அவங்க இல்லாமல் censorboard மெம்பர்ஸ்ன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆட்களை தான் மெம்பராக போடுவாங்க. இன்னைக்கு இல்லை, காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி. அப்போ அவர்களுக்கு எதிரான உள்ள படங்களை அங்கே வந்து விட மாட்டாங்க. இப்போ மனுஷின்னு ஒரு படம், வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ண படம், அந்த படத்தை வந்து ரிலீஸே பண்ணக்கூடாது, படம் முழுவதுமே நிறையப்பட்ட கட்டு இருக்குது அப்படின்னு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. இப்போ திருப்பி அதை வந்து ரீசென்சார் போயிருக்காரு. ரீசென்சார் கோர்ட்டு வரைக்கும் போய் கோர்ட்டு வந்து அந்த படத்தை வந்து நீங்கள் முழு படத்தையும் எப்படி ரிலீஸ் பண்ணாமல் இருப்பீங்க, கோபி நாயனார் டைரக்ட் பண்ண படம் முழு படத்தையும் எப்படி நீங்கள் ரிலீஸ் பண்ணாமல் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அந்த படத்தை சென்சாருக்கு போயிருக்கு. அந்த படம் ரீசென்சார் பண்ண பிறகு தான் தெரியும். அப்போ ஒரு கருத்துக்கள் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களாக இருந்தால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இப்போ காஷ்மீர் ஃபைல்ஸுக்குலாம் அவங்க சென்சார் கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? அது குறிப்பிட்ட ஒரு ப்ரொபகண்டா மூவியாக தான் இருக்கு. இப்போ ரசாக்கர்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துக்கு எப்படி கொடுத்தாங்க? அதுக்கு குறிப்பிட்ட நிறையா விஷயங்களை பேசுறாங்க. அப்போ சென்சார் போர்டில் உள்ளவர்கள் இப்போ அவர்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களாக தான் இருக்காங்க. அவர்களுக்கு பேசக்கூடிய சித்தாந்தத்துக்கு ஒத்து போகக்கூடிய ஆட்களாக இருந்தாங்கன்னா அந்த படத்துக்கு சென்சார் கொடுத்துறாங்க. இல்லாட்டி பிரச்சனை பண்ணு, இல்லாட்டி வந்து அவர்கள் கருத்துக்களுக்கு எதிரான கருத்துக்களாக இருந்தால் அந்த படத்தை வந்து சென்சார்ல போட்டு அலக்கழிச்சு அந்த படத்தை வந்து ஒன்றும் பண்ணாங்க. ஒரு முழு படத்தையுமே ரிலீஸ் பண்ண முடியாமல் கிடக்கு இன்னைக்கு. மனுஷின்னு ஒரு படம், வெற்றிமாறன் டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ண படம், கோபி நயினார் டைரக்ட் பண்ண படம். அந்த படம் வந்து நிறைய சமூக கருத்துக்களுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய வேதனையை வலியை சொல்லியிருக்கிறோம், இதுல வந்து சமுதாயத்துல எல்லாரும் தானே வர்றாங்க, அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கதையை சொல்லியிருக்கிறோங்கிறாங்க. ஆனால் அந்த படம் இல்லை இல்லை அவருக்கு வந்து குறிப்பிட்ட நீங்க நபர்களை வந்து கார்னர் பண்ற மாதிரி இருக்கு. அந்த படத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் பண்ண முடியாம இருக்கு. இப்போ censorboard எந்த மாதிரியான நிலைமை எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஒரு தரப்பை அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை, அவருக்கு ஆதரவான சித்தாந்தங்களை சொல்லக்கூடிய படங்களுக்கு பெருசா வந்து எடுக்க முடியாது. அந்த படங்களை மாநில முதலமைச்சர்களே வந்து பார்க்க சொல்றாங்க, ரெக்கமெண்ட் பண்றாங்க, லீவு கொடுக்குறாங்க, பார்லிமெண்ட்ல அந்த படத்தை பார்க்குறாங்க.
அதெல்லாம் ப்ரொமோட் பண்றாங்க அந்த படத்தை. ஆனால் அவர்களுக்கு எதிரான சித்தாந்தம் உள்ள படமா இருந்தால் அந்த படத்தை முடக்கி வைக்கிறார்கள். அப்போ அந்த சினிமாக்குள்ளும் அரசியல் வந்துருச்சுங்கிறதான் ஒரு ஆபத்தான விஷயமா இருக்கு. ஏன்னா சினிமாங்கிற ஒரு கலைக்கு மதமோ மொழியோ எதுவுமோ லாங்குவேஜே தெரியாது. நமக்கு எல்லாம் ஹிந்தி படம் பார்க்குறோம், இங்கிலீஷ் படம் பார்க்குறோம், அதுக்கு நமக்கும் எந்த கனெக்டே கிடையாது. ஆனால் நம்மளுக்கு ஒரு பொழுதுபோக்குக்காக பார்க்குறோம். அதுக்குள் ஒரு மதம், அதை வந்து ஒரு பிரச்சார யுக்தியாக பிரச்சாரத்திற்காக நீங்கள் சினிமாவை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து போகுது. இப்போ கர்நாடகாவில் நடந்த kamalhaasan நடந்த இஷ்யூவே அங்கே இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் வந்து இதை கையில் எடுக்கிறாங்க. கையில் எடுத்து என்ன பண்றாங்கன்னா, இதை வந்து அப்போ ஒரு விஷயம் உள்ள போயிட்டு இருக்கு. அதாவது கன்னடம் இஸ் ஹிந்திங்கிற ஒரு பிரச்சனை கர்நாடகாவில் பெருசா போயிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த விஷயத்தை இருக்காங்க. கமல் வந்து பேசிட்டாரு, எல்லா மொழிக்கும் தாய்மொழி தமிழ்னாரு அப்படிங்கிற இதை அந்த படத்தை ஓட விட மாட்டோம். படத்தில் பேசியிருந்தா படத்தை ஓட விடலாம்னு சொல்லலாம். நீங்க தனிப்பட்ட kamalhaasan ஒரு மேடையில பேசியிருந்தா எதுக்கு நீங்க படத்தை முடக்குறீங்க? சென்சார் செய்யப்பட்ட படத்தை ஏன் முடக்குறீங்க? அப்போ அங்க ஒரு அரசியல், அங்க இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் வந்து என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து இதே மாதிரி தான் பண்ணுவாங்க தமிழ் நடிகர்கள். ஏன்னா நடிகர்களை டார்கெட் பண்ணுவாங்க, அங்கே ஷூட்டிங் போறப்ப அங்கே டார்கெட் பண்ணுவாங்க, இந்த மாதிரியான பேனரை கிழிப்பாங்க, தமிழ் படம் ஓடுறப்ப அந்த தேட்டரை வந்து இது பண்ணுவாங்க, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுவாங்க. அப்போ இந்த விஷயத்தை என்ன பண்றாங்கன்னா கரெக்டான நேரத்தில் இப்போ கன்னடா விஸ் ஹிந்திங்கிற ஒரு பிரச்சனை அங்கே போயிட்டு இருக்கப்ப அதை டைவர்ட் பண்றதுக்கு என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்க கன்னட அமைப்புகள் இந்த பிரச்சனை எடுக்கிறாங்க. அதை தொடர்ந்து பிஜேபி அந்த பிரச்சனையை கையில் எடுக்குது. பிஜேபி கையில் எடுத்தவங்க நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் அதில் வந்து உள்ள பூந்துட்டாங்க. ஏன்னா நம்ம சொல்ல நம்மளே வந்து இதாக்கிடுவாங்க அப்படின்னு. வேற வழி இல்லாமல் அது முழுக்க முழுக்க அரசியல் விஷயமா போய் அது நீதிமன்றத்துக்கு போய் கர்நாடகா நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்புகள்லாம் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகி அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்துருக்க தீர்ப்பு பெரிய ஒரு விமர்சனமா இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி பெருசா போயிருச்சு, ஒன்றும் இல்லாம அந்த படம் போயிருச்சு. ஆனா அந்த படம் அந்த நேரங்களே வந்திருந்தா தயாரிப்பாளருக்கு குறைந்தபட்சம் ஒரு 10 கோடி ரூபாய் லாபம் கிடைத்திருக்கும். இனி லேட்டா வந்துருச்சு, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, இனி வரதுல ஒன்றும் கிடையாது, பிரயோஜனம் இல்லையே.
ஓகே, சோ இந்த கன்னடா குரூப்ஸ்லாம் வந்து கமலை டார்கெட் பண்ணாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, காலங்காலமாக கமலை மட்டும் கிடையாது, எல்லா சினிமா நடிகர்களையும் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. சினிமா நடிகர்கள் தான் அவங்க மெயினாக குறி வைப்பாங்க. kamalhaasan பேசுனதுக்கு நீங்க பதிலாக இப்போ மறுப்பு அறிக்கை கொடுத்துருக்கலாம், இல்லை நீங்க வாங்க விவாதம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கலாம், இல்லை நீங்க உங்க தரப்பு உடைய ஆதாரத்தை கொடுத்துருக்கலாம். அவர் அதான ஒரு மேடையில் பேசுகிறா, இல்லை இல்லை எல்லா மொழிக்கும் தாய்மொழிக்கு இந்த கன்னடம் தமிழ் கிடையாது, கன்னடம் தான், எங்கள்கிட்ட கன்னட ஆய்வாளர்கள்லாம் இருக்கிறாங்க இந்தாங்க அப்படின்னு அவங்க அது பதில் கருத்து பதில் வாதம் வச்சிருக்கலாம். ஒரு படத்தை முடக்கி போஸ்டர் கழிச்சு வரவிட மாட்டம் பண்ற ஒரு அராஜகம் இருக்கு இல்லையா? இது வந்து ஜனநாயக ரீதியான விஷயம் கிடையாது. இதுதான் பார்க்குறோம். இப்போ அந்த அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கமல் அங்கே வந்து வந்து உண்மையிலேயே இப்போ பழிவாங்கப்பட்டிருக்கிறாருன்னு தான் பார்க்கணும்.
ஓகே, சோ நடிகர்களை டார்கெட் பண்ணுவாங்கன்னா தமிழ் நடிகர்களையா இல்ல மொத்தமாவேவா?
இல்லை, தமிழ் நடிகர்கள், அதாவது நடிகர்களை டார்கெட் பண்ணாதான் அது வந்து பெருசாக போய் சேரும். அந்த அமைப்புகள்லாம் அரசியல் ரீதியாக பெரிய பலம் இல்லாத அமைப்புகள் தான். இந்த சின்ன சின்ன அமைப்புகளாக வச்சிருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய வேலையை என்னன்னா இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு லைம் லைட்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ நடிகர்களை டார்கெட் பண்ணி சினிமா சம்பந்தமான விஷயங்கள் தொடர்றப்ப அது வந்து அவங்களுக்கு ஒரு கூடுதலான வெளிச்சம் கிடைக்கும், டார்கெட் கிடையாது, ஒரு ஒரு இது கிடைக்கும், பப்ளிசிட்டி கிடைக்கும். அதுக்காக அவங்க தொடர்ந்து பண்றாங்க.
ஓகே, காவேரி பிரச்சனை அப்போ rajinikanth அவர்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டாரு. விட்டுட்டு அதுக்கப்புறமா அவர் படம் ரிலீஸ்க்கு முன்னாடி அவர் மன்னிப்பும் கேட்டு ஒரு வீடியோ போட்டுட்டாரு. ஆனா இப்போ கமலுமே படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஆனா மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு ஸ்டபனா இருந்ததை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சத்யராஜும் சேர்த்துக்கணும் நீங்க. சத்யராஜும் பாகுபலி படத்துல இதே மாதிரி பிரச்சனை வந்து அவரும் இதே மாதிரி கேட்டாரு. ஒவ்வொருத்தவங்களுடைய ஒரு ஸ்டாண்டு. rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் கர்நாடகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட tamilnadu ம் கர்நாடகத்துக்கும் அவருக்கு ஒரு ரெண்டு மாநிலம் வேணும்னு நினைக்கிறார். அப்போ அங்கே அவருடைய பிறந்த ஊராக இருக்கு, அங்கங்கே ஒரு ப்ரெஷர் வருது, வேறு வழி இல்லாமல் அவர் அந்த விஷயத்துக்கு எடுத்துக்கிட்டார். கமல் வந்து தேவையில்லை, கர்நாடகாவினுடைய எனக்கு பிஸ்னஸே போனாலும் பரவாயில்லைங்கிற விஷயத்துல ரொம்ப தைரியமாக ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதுக்கு அவர் எடுத்த முடிவு அது, இவர் எடுத்த முடிவு இது, அவ்வளோதான்.
சோ ஒரு ஸ்டேட்டையே எதிர்த்து தமிழரா இப்போ கமல் ஜெயிச்சிட்டாரா அப்படிதான் நம்ம இதை பார்க்கணுமா?
ஜெயிச்சிட்டாருங்கிறத காட்டிலும் தன்னுடைய ஸ்டாண்ட்ல ஸ்டடியா இருந்தாருன்னு பார்க்கணும். நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அதுல தப்பு கிடையாது. அது எல்லாம் வரலாற்று ஆய்வாளர்கள் அதான் சொல்றாங்க. தமிழ்ல இருந்து போன மொழி தான் எல்லா மொழியும். அதை காட்டிலையும் வேற ஒன்றும் கிடையாது. மெட்ராஸ் ரீஜனாக மெட்ராஸ் மாகாணமாக தான் இருந்துச்சு. அதுல இருந்து தான் நம்ம எல்லா ஸ்டேட்டும் மொழி வாரியாக மக்கள் தொகை பெருக்கத்துக்கு பிறகு பிரிச்சு போறாங்க. அப்படி இருக்கும்போது அப்ப இதுல இருந்து தானே போயிருக்குங்கிறது தான் பேசிக். அப்படி இதுக்கு ஒரு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை, சிம்பிள் மேட்டர். இதை தான் அங்க சொல்றாரு. இப்படிதான் நம்ம ஒன்னா இருக்கிறோம். அவர் சொன்ன மீனிங்கை அவங்க புரிஞ்சுக்கிறாம இதை முழுக்க முழுக்க வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கோட அரசியல் நோக்கோட பார்க்கப்பட்டதுதான் இவ்வளவு தூரம் பிரச்சனை. நீங்களும் நானும் வந்து அண்ணன் தம்பி தான், ஒரே ஊர்ல தான் இருந்தோம், இன்னைக்கு வேற வேற மாநிலமா பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படிங்கிறதான் அவர் சொல்ல வர்றாரு. அவர் சொல்ல வந்த நோக்கம் வந்து ஒரு ஒற்றுமையை வழிப்படுத்தக்கூடிய நோக்கம் தான். ஆனா அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை மாத்தி திருச்சி பேசி அது அரசியலா பார்த்துட்டாங்க. இப்ப அவர் பக்கம் நியாயம் இருந்ததுனால, அவர் சொன்ன நோக்கம் சரியான நோக்கமாக இருந்ததுனால அவர் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காரு, அவ்வளவுதான். ஆனா வெற்றி பெற்றிருந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக தோல்வி அடைஞ்சிட்டார்ல. அவர் நினைச்சதை நடத்திட்டாங்கல்ல. இந்த படம் ஓடக்கூடாது, அவர் லாஸ் ஏற்படுத்தணும்னு நினைச்சிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க. தாமதிக்கப்பட்ட ஒரு நீதிங்கிறது அது என்ன ஒரு பெரிய விஷயம் இல்லையே.
இப்ப எனக்கு என்ன கேள்வினா, அந்த லாஸை இன்கர் பண்ணதான் இப்போ கர்நாடகால ரிலீஸோ சம்வேர் இந்த ரிலீஸ் ஹெல்ப் பண்ணுமோ அப்படின்னு.
எப்படி பண்ணும் உங்களுக்கு? எப்படி படம் வந்து பெருசா போகல, படம் வந்து டிசாஸ்டர்னு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணி எப்படி நீங்க அந்த பழைய கலெக்ஷன் எடுக்க முடியும்?
கமல் ஃபேன்ஸ்ன்னு சில பேர் இருப்பாங்க, அவங்க போய் பார்க்க மாட்டாங்களா?
இல்லை எப்படியா இருந்தாலும் முதல் நாள் முதல் காட்சி இந்த 3 நாள் போடுற வசூல் தானே. நீங்க எல்லா சினிமாவுமே அது எந்த படமா இருந்தாலுமே 4 நாளைக்கு மேலே 3 நாளைக்கு மேலே போக மாட்டேங்குது. அந்த ஃபர்ஸ்ட் 3 நாள் வர வசூல் வராதுல்ல. அந்த அளவுக்கு 10 கோடி ரூபா இப்போ கலெக்ஷன் கொடுக்கும் அப்படின்னா இப்போ வந்து அதிகபட்சம்னா ஒரு 50 லட்ச ரூபா கலெக்ஷன் ஆகிறது பெரிய விஷயம்.
ஓகே, சோ இப்போ ஆனா கர்நாடகால ரிலீஸ் ஆனா அது முதல் நாள் தானேங்க.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. கர்நாடகாவும் பார்டர்னும் பக்கத்து பக்கத்து பார்டர்ல இருக்கிறோம்.
ஓசூரில் பார்த்துருப்பாங்க, மற்ற மற்ற ஊரில் ரிசல்ட் பார்ப்பாங்கல்ல, படத்தை பற்றின டாக்கு பெருசாக போயிட்டு இருக்குல்ல, அதனால் பெருசாக அந்த இருக்காது அது.
Okay, fine. So இப்போ thuglife ல வந்த லாஸை கமல் எப்படி ஈடுகட்ட போறாரு? ஈடுகட்ட.
இது மாதிரி நிறைய வெற்றி தோல்விகளை பார்த்தவர் தான். நிறைய வெற்றி படங்களையும் கொடுத்துருக்காரு, நிறைய தோல்வி படங்களையும் கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்த படங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார், அவ்வளோதான். இதில் என்ன லாஸ்ன்னு எனக்கு தெரிஞ்சு லாஸ்ன்னு கிடையாது அந்த படத்தில், லாஸ் கிடையாது அவருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. அந்த போட்ட எஃபெக்டுக்கு உண்டான சம்பளம் வந்திருக்கும் அவருக்கு உண்டான சம்பளம், பெருசாக லாஸ்லாம் இருக்காது. அடுத்தடுத்த படங்கள் நோக்கி அவர் போயிட்டார். இது வந்து பெருசாக அவர் பாதிக்காது.
ஓகே, ஸோ இப்போ supremecourt கொடுத்த தீர்ப்புனால இப்போ அங்க இருக்கிற ப்ரோ கன்னடா குரூப்ஸ் வந்து டிசப்பாயிண்டடா இருக்காங்க. ஆனாலும் கமல் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கலாம், நாங்க வந்து படம் ரிலீஸை எதிர்க்கவே இல்லைன்ற மாதிரி இப்போ ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அதை பத்தி?
இல்லை, இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே பவர் கிடையாதுல்ல, அடுத்து எங்கே அப்பீல் போக முடியாது. இப்போ நீதிமன்றம் கண்டித்த பிறகு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக அவங்க கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா இதெல்லாம் முடிஞ்சு போன ஒரு விஷயம். படம் ரிலீஸ் ஆச்சு, படம் நல்லா இல்லை, படம் ஓடலை, அதற்கு பிறகு பெரிய லாஸும் ஆயிடுச்சு. அந்த படம் கர்நாடகா ரிலீஸ் ஆகாதனால அவருக்கு ஒரு இழப்பு தான். இன்னி அவங்க பேசி மன்னிப்பு கேட்டேன்னா என்ன பண்ணா, இது இனி பேசி என்ன ஆக போகுது? ஏன்னா இழப்பை ஏற்படுத்துறது அவங்க நினைச்சதை பண்ணிட்டாங்கல்ல, அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, ஸோ இப்போ கமல் திருப்பி கர்நாடகாவுக்கு போய் ஏதாவது பேசுவாரா? இது
இனி என்னது பேசுறது என்ன இருக்கு, ஒன்றும் முடியாது. அடுத்தடுத்து ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு போனால் பேசுவார்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அதை அந்த விஷயத்தை அவர் இக்னோர் பண்ணிட்டு அவருடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவார்.
ஓகே, ஸோ அதான் இப்போ கமல் வந்து இப்போ கர்நாடகாக்கு இயல்பா போறாருன்னா அவரோட சேஃப்டி பத்தின கொஸ்டின்ஸ்.
இப்போதைக்கு போக மாட்டார்னு நினைக்கிறேன். போகிற பட்சத்தில் அவருக்கு பாதுகாப்பு ஆக்சுவலி இப்போ அவர் எம்பி அவர் ஆகிட்டாரு, போலீஸ் ப்ரொடெக்ஷன்ஸ் பாதுகாப்புலாம் கொடுப்பாங்க.
ஸோ இப்போ மக்கள் வந்து பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டதுக்கும் நீங்க வந்து டவுட் தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ supremecourt வந்து ஒரு நாள் தீர்ப்பு வந்து கொடுத்துருக்கு கர்நாடகா இதுக்கு. ஸோ நாளைக்கே supremecourt எடுக்கிற ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்?
நாளைக்கு இதே தீர்ப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. படத்தை ரிலீஸ் பண்ணுங்க உடனே இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க, சில டைரக்ஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ பார்ப்போம் கர்நாடகால வந்து வெற்றி அடையுதா படம் அப்படின்னு சொல்லிட்டு, அங்க இருக்கிற ஃபேன்ஸ் எப்படி ரெசிப்ரோகேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்படி டிலேவா இதுவாகி மற்ற லாங்குவேஜ்ல ஃபிளாப் ஆகியும் ஒரு லாங்குவேஜ்ல ஹிட் கொடுத்துருக்குல்ல படம்.
கொடுத்துருக்கு. ஆனால் இது வந்து வேற ஒரு மொழியிலிருந்து பறந்தா பரவாயில்ல. கர்நாடகா ஃபேன்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் இங்கே வந்து பாதி பேர் இந்த பார்டரில் இருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. இந்த நெகட்டிவான ரிவ்யூஸ் போயிருக்கும். சுமாராக இருந்தால் கூட படம் அங்கே போயிருக்கும். வேற மாதிரியான ரிவ்யூ வர்றப்ப அந்த படத்தை எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க? எப்பயும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருப்பாங்கல்ல, அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. பட் நீங்கள் மேபி சொல்ற மாதிரி அந்த ரசிகர்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கமல் ரசிகர்கள் பார்க்காதவர்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பார்ப்பாங்க.
ஸோ இப்போ கமல் இப்படி பண்ணதுனால கர்நாடகா மூவிஸ்ல இங்க ரிலீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி.
நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி யாரையுமே நம்ம பார்க்கறதே கிடையாது. கன்னடத்தில் இருக்கிற படங்கள் வருது, கன்னட நடிகர்கள் நடிக்கிறாங்க, அந்த மாதிரி இங்கே எந்த விதமான பார்ஷியாலிட்டியும் tamilnadu டில் கிடையாது, tamilnadu சினிமா இண்டஸ்ட்ரியில் கிடையாது. அதனால இங்கே வந்து பாதிப்பு கிடையாது.
ஓகே சார், ஸோ சொல்லிட்டீங்க இருக்கிற எல்லா விஷயமுமே. ஸோ பார்ப்போம் கர்நாடகால படம் ரிலீஸ் ஆகி எப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. நேரத்துக்கு நன்றி. நன்றி.